Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் மே ஒன்றுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நியூஸ்லேருந்து ஃபுல்லாகவே போயிடலாம். இங்கே பாருங்கள், வெளிநாட்டு உயிரினங்களை பதிவு செய்ய புதிய இணையதளம் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க வன உயிர் வனத்துறைன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்களேன், நம்ம ஒரு நாட்டிலேருந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், செல்லப்பிராணி வீட்டில் வளர்க்குறதுக்காக நாய் பூனை அந்த மாதிரி கொண்டு வருவோம். அது எல்லாமே நம்ம என்ன பண்ணி ஆகணும், பதிவு பண்ணி ஆகணும். எந்த சட்டத்தின் படி பார்த்தீங்கன்னா இந்திய வன உயிரின பாதுகாப்பு சட்டம் சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஏற்றிருக்காங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினுங்க. இது சார் எந்த இணையதளத்தின்னு பார்த்தீங்கன்னா பர்வேஷ் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லுவாங்க. பர்வேஷ் டூ பாயிண்ட் ஒன்னு வந்துருக்கு. இப்போ நம்ம பர்வேஷ் டூ பாயிண்ட் ஜீரோவில் என்ன பண்ணி ஆகணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பதிவு பண்ணி ஆகணும். பிறப்பு, இறப்பு, இடமாற்றம் இது எல்லாமே கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும்னா பதிவு பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பண்ணாதவங்க பண்ணிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லது. அடுத்து இங்கே பாருங்கள், ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. மே தினத்தை ஒட்டி ஒரு பூங்காவில் மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா திறந்த வெளி படிப்பகம்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அங்கே புக்ஸ்லாம் வச்சுருவாங்களாம், போய் படிச்சுக்கலாமா கண்டிப்பாக. அது பேர் என்ன பார்த்தீங்கன்னா வாசிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு விஷயம் தானே. இப்போ பாருங்களேன், உங்கள் தெருவிலையோ நிறைய மக்கள் கூடுற இடத்துலையோ நீங்கள் அந்த மாதிரி வச்சிங்கன்னா மக்களுக்கு என்ன ஆகிடும்னா வாசிக்கிற பழக்கம் அதிகமாகிடும். ஸோ தமிழ்நாடு கொண்டு வந்தது, முக்கியமாக சென்னையில் கொண்டு வந்து ஒரு நல்ல விஷயம் தான். இது எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக பரவிச்சுன்னா இன்னும் நல்லாவே இருக்குன்றதை நம்ம சொல்லிடலாம். அடுத்தது இது ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வேண்டாங்க. இதை பார்த்த உடனே எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு நியூஸ் தான் வந்துச்சு. தீரன் சின்னமலைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், தெரியுங்களா உங்களுக்கு? தீரன் சின்னமலை, இந்த ஓடாநிலை போர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? இந்த இடத்துல தான் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்க மறைஞ்சிருந்து தாக்குவாராம். ஸோ அதனால் இன்றைக்கி நீங்கள் ஸ்டாட்டிக் பொர்ஷனில் படிக்க வேண்டியது பாளையக்காரர்களில் தீரன் சின்னமலையை பற்றி மட்டும் படிங்க, போதுமானது. அடுத்தது இதெல்லாம் விட்டுடலாம். இன்றைக்கான குறள் பாருங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு இருக்காங்க. இது திருக்குறளுக்கான தெளிவுரை ரொம்ப ஈஸி. நீங்கள் யார் யார்கிட்ட என்னென்ன விஷயம் கேட்குறீங்களோ அது உண்மையாக பொய்யான்றதை தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் லைஃப்பும் சரி, உங்கள் சுற்றத்தார் லைஃப்பும் சரி. கேட்ட உடனே அந்த விஷயம் அப்படிதானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டீங்கன்னா அதனுடைய விளைவுகள் அதிகமாக இருக்கும்ன்றது தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? முக்கியமாக நம்மளாம் டிசிஷன் மேக் பண்ணுறப்போ யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுன்றதை நான் சொல்லிடுறேன். ஓகேங்க. இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப பெரிய ஆர்டிகல் படிக்க போகிறோம். நிறைய இன்ஃபர்மேஷன், நிறைய டேட்டாஸ் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. கடமையை கை கழுவும் அரசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன சார் சொன்ன பார்த்தீங்கன்னா, விடுதலைக்கு பிறகு அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி நான்கு பிரிவு நாற்பத்தைந்தில் நாப் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் கட்டணமில்லா கல்வியை பத்து ஆண்டுகளுக்கு வழங்க வேண்டி வழி அறிவுறுத்தி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ பிரிவு நான்கு நாற்பத்தைந்தில் என்ன சொல்லியிருக்காங்க, பதினாலு வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுவே பாருங்கள், கல்வி பெறுவதற்கான குழந்தைகளின் அடிப்படை உரிமை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் உச்சநீதிமன்றமும் கூறியிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அரசியலமைப்பு சட்டம் எண்பத்தி ஆறாவது முறையாக திருத்தப்பட்டு பிரிவு இருபத்தொன்று உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு தான் இயற்றும் சட்டம் மூலம் எந்த வகையிலும் தர விரும்பும் விரும்புகிறதோ அந்த வகையில் ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு கட்டாய கல்வியை கொடுக்க வேண்டும். அப்போது எண்பத்தி ரெண்டாவது this மீன் எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு என்ன பண்ணி ஆகணும், கட்டாய இலவச கல்வியை கொடுக்க வேண்டும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏவில் ஏ ஒன் கேவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, க குழந்தைகளுக்கு கற்கும் வாய்ப்பை பெற்றோர்கள் ஏற்படுத்தி தர வேண்டியது கடமை அப்படின்றாங்க. அப்போ இந்த இடத்துல கடமை யார்கிட்ட கொடுத்துட்டாங்க, பெற்றோர்கிட்ட கொடுத்துட்டாங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கல்வி உரிமை சட்டம் இயற்றப்பட்ட போது அனைவருக்கும் கல்வி அடிப்படை அடிப்படை நிலையை நிலைநாட்டும் ஆயுதம் என்று போற்றப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் கல்வியும் வந்துருச்சு. இந்த சர்வ சிக்ஷா அபியான் இது எல்லாமே குறிப்பிட்ட காலத்தில் வர ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நாற்பத்தி இரண்டாவது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் படி கல்வி பொதுப்பட்டியலிலிருந்து மக்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, சரி பொது மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. இப்போ கல்வியானது பொதுப்பட்டியலில் இருக்கா? அப்போ கல்வியை புகட்டும் கடமை யார் யார்கிட்ட இருக்குது? மத்திய அரசுக்கு இருக்குது, மாநில அரசு இருக்குது. அப்போ கல்வின்றது ஒரு மிகப்பெரிய ஆயுதம்ன்றது இங்கவே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடுது. அதே மாதிரி பாருங்கள், ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகள், இந்த ஆர்டிக்கல் ஃபுல்லாகவே சொல்கிறது ஒவ்வொரு தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகள், தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாநிலத்தும் அரசு பள்ளிகள் மூடப்பட்டே வருகிறது. ஒரு பெரிய பிரச்சனை இருந்துட்டு இருக்குங்க. பாருங்கள், இந்தியாவில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் பத்து லட்சம் பத்து புள்ளி எட்டு மூணு லட்சமாக இருந்த அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் பத்து புள்ளி மூணு ரெண்டாக குறைந்ததுன்னு சொல்கிறாங்க. அதே நேரம் மா மாணவர்களின் சேர்க்கை தனியார் பள்ளிகளில் அதிகரிச்சிருக்கு அப்படின்றது தெரியுறாங்க. ஓகேங்களா? அப்போ ஏன் அரசு வந்து பார்த்திங்கன்னா கண்டுக்காமல் இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய கிரிட்டிக் பண்ணியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். அடுத்ததுங்க, வேதாரண்யத்தில் உப்பு அள்ளிய தியாகிகளுக்கு அஞ்சலின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உப்பு சத்தியாகிரகம்னு ஒன்று நடந்துச்சுங்க, ஞாபகம் இருக்குங்களா? காந்தி எங்கே போனார்? தண்டி அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். தண்டினா இந்த பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தெட்டு டெலிகேட்ஸ் கூட போயிருப்பார், எழுபத்தெட்டு பேரோட கிளம்பியிருப்பார். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை ராஜாஜி தலைமை மேற்கொண்டிருப்பார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் முப்பது. இந்த ஏப்ரல் முப்பது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு அள்ளிய தியாகிகளுக்கு நினைவாக போற்றப்படுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஸ்டாட்டிக்கில் என்ன படிக்கணும்னா உப்பு சத்தியாகிரகமும் படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது, கடற்படையின் இந்திய கடற்படையின் புதுமை த புதிய தலைமை தளபதி பொறுப்பேற்றிருக்கார். அவர் பேர் தினேஷ்குமார் திரிபாதி. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, இது கண்டிப்பாக கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆல்ரெடி இதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அப்படியே வந்தீங்கன்னா கிரிட்டிக் நியூஸ் தொட் பண்ணிக்கலாம். உலகக்கோப்பை அறி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதையும் பார்த்துக்க வேண்டிய விஷயம் இருக்குது. எங்கே நடக்க போகுதுன்றது நான் சொல்லிடுறேன். இதை விட்டு எல்லாமே தினம். ஓகேங்க, அவ்வளோதாங்க. இன்றைக்கி எனக்கு Current Affairs ஃபுல்லாகவே முடியுது. அகைன் நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எக்ஸாம் ரொம்ப கிட்ட இருக்குது, அவ்வளோ தூரம்லாம் கிடையாது, ரொம்ப கிட்ட இருக்குது. உங்களுக்கான கனவை அடைய போகிறீங்க. ஸோ ரீகால் மட்டும் பண்ணிகிட்டே இருங்க, போதுமானது. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.